இது எல்லாமே வந்து மெக்கானிசம் சைஸ் செப்பரேஷனோட மெக்கானிசம் தான் கம்ப்ரஷன் மாதிரி தான் சைஸ் செப்பரேஷனோட மெக்கானிசம் லான்சர் இஸ் கம்ப்ரஷன் செகண்ட் கொஸ்டின் த டேஷ் சம்ஹிதா இன்க்ளூட்ஸ் ரெஃபரன்ஸ் டு ட்ரக் ஆஃப் அனிமல்ஸ் பிளான்ஸ் அண்ட் மினரல் ஆரிஜின் யூஸ்ட் அண்டில் ஃபர்ஸ்ட் சென்ச்சுரி ஏடி எபர்ஸ் சரகா இப்போக்ரெட் சுஷுத்ரா ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சுஷுத்ரா Okay, cyclone separator works on the principle of centrifugation, agitation, vibration, gyration. Answer on the centrifugation. The efficiency of ball will is maximum at. Eppie ball will node efficiency maximum are koon ke ekaranga. High speed, low speed, 2 by 3rd speed, very high speed. Answer is 2 by 3rd speed. Fifth question. விச் மில் டிபெண்ட்ஸ் ஆன் த ப்ரின்சிபல் ஆஃப் கம்பைண்ட் இம்பாக்ட் அண்ட் அட்ரிக்ஷன் போத் இம்பாக்ட் அண்ட் அட்ரிக்ஷனும் இருக்கக்கூடிய பிரின்சிபலாக இருக்கக்கூடிய மில் எதுன்னு கேட்குறாங்க அதுக்கான ஆன்சர் வந்து பால் மில் ஹேமர் மில் ரோலர் மில் டிஸ்இன்டக்ரேஷன் மில் ஆன்சர் இஸ் பால் மில் ஹேமர் மில்லோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் என்னங்கிறது வந்து கமெண்டில் சொல்லுங்கள் சைஸ் ஸ்டக்ஷன் இஸ் ஆல்சோ நோனஸ் கம்யூனேஷன் டிமினேஷன் பல்வரைசேஷன் ஆல் ஆஃப் தி அபு சைஸ் ஆஃப் தி ரெடக்ஷன் ஆன்சர் எல்லாமே சொல்லுவாங்க கம்பினேஷன் டிமினேஷன் பல்வரைசேஷன் ரிடக்ஷன் இன் பார்ட்டிகல் சைசஸ் இன்க்ரீஸ் சர்ஃபேஸ் ஏரியா டிகிரீஸ் சர்ஃபேஸ் ஏரியா டிக்ரீசஸ் ரேட் ஆஃப் அப்சார்ப்ஷன் டிக்ரீசஸ் இன் சைட் ஆஃப் ஆக்ஷன் ஃபார் ஆன்சர் வந்து இன்க்ரீசஸ் சர்ஃபேஸ் ஏரியா பார்ட்டிகல் சைஸ் வந்து ரெடக்ஷன் ஆனால் சர்ஃபேஸ் ஏரியா இன்க்ரீஸ் ஆகும் ஓகே நீங்கள் இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது பாருங்க ஹேமர் மில் ஒர்க்ஸ் ஆர் த பிரின்சிபல் ஆஃப் Is the answer one the impact? Ball and pathong, impact and attrition. Next question. Fluidized bed dryer has an advantage of attrition is not observed. Entire material is continuously exposed to heat source. Fluffy mosses formed. Humidity can be increased. Answer is entire material is continuously exposed to heat source. Is the advantage of fluidized bed dryer? Next question. விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் ட்ரையர் இஸ் ஆல்சோ நோன் அஸ் லயோஃபிளை பெட் ட்ரையர் ஃப்ரீஸ் ட்ரையர் ஸ்ப்ரே ட்ரையர் வேக்கம் ட்ரையர் இஸ்யர் ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் ஹவு த லிக்விட் கெட் செப்ரேட்டட் இன் ஃப்ரீஸ் ட்ரையர் லிக்விட் எப்படி ஃப்ரீஸ் ட்ரையர் செப்பரேட்டாக கேட்குறாங்க பாயிலிங் டிஸ்டிலேஷன் ஃப்ரீசிங் அண்ட் கிறிஸ்டலை கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்கு ஃப்ரீஸ் ட்ரையர்னா freezing so freezing and crystallization okay silverson mixer is used for the preparation of elixir emulsion mouthwash syrup இதுதுத்தும் answer 온து emulsion இது நான்கு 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 கைக்கும்னான் silverson emulsion இது பிடும்து நான்குக்குக்குக்குக்கும்னான் so use your mark next question filter aid are mainly used when liquid is required as product filter medium is not available சாலிட் அண்ட் லிக்விட் ஆர் ரெக்வைடு அஸ் ப்ராடக்ட் சாலிட் ரெக்வைடு அஸ் ப்ராடெக்ட் ஆன்சர் வந்து ஃபில்டர் மீடியம் இஸ் நாட் அவைலபிள் ஃபில்டர் மீடியம் இல்லைங்கிறப்ப ஃபில்டர் எய்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் நாட் அ மெக்கானிசம் ஆஃப் ஃபில்டரேஷன் எண்டாங்கிள்மெண்ட் இம்பேக்ட் இம்பிங்மெண்ட் ட்ரைனிங் எது வந்து ஃபில்டரேஷனோட மெக்கானிசம் இல்லைங்கிறாங்க இது என்ன இம்பேக்ட் இம்பேக்ட் வந்து ஃபில்டரஷனோட மெக்கானிசம் இல்லை இம்பேக்ட் ஏதோட மெக்கானிசம் இது வந்து ஹேமர் மில்லோட மெக்கானிசம் பால் மில்க்கு இம்பாக்ட் அண்ட் அட்ராக்சன் வரும் ஓகே இந்த கம்ப்ரஸபிலிட்டி ஆஃப் சாலிட் இஸ் ஹை இஸ் ஃபில் ஃபில்டர் மீடியம் இஸ் யூஸ்ட் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சாலிட் இஸ் இஸ் இன் ஆன்சர் வந்து ஃபில்டர் ஃபில்டர் எய்டு வந்து ஸ்லரியில் ஆட் பண்ணால் filtration வந்து efficiency எஃபிஷியன் நல்லா நடக்கும் நல்லா filtration வந்து efficiency வந்து இன்க்ரீஸ் ஆகும் which விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் நாட் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் ஃபில்டர் எய்ட் ஆக்டிவேட்டட் சார்கோல் பென்டோனை talc என்ன கொஸ்டின் வந்து நாட் நாட் அண்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் ஃபில்டர் எய்டுனா நாட் not talc இது மூணுமே ஃபில்டர் எய்ட்ஸ் ஆக்டிவேட்டட் சார்கோல் bentonite, கையோலின் இது மூணுமே வந்து okay, the slurry is,

డస్ట్ నాట్ ని కేకరాంగ నాట్ ని టెంపరేచర్ వన్ ఎఫెక్ట్ పన్ను డెన్సిటీ ఎఫెక్ట్ పన్ను విస్కోసిటీ ఎఫెక్ట్ పన్ను ఫిల్ట్రేషన్ ఏ pH నా ఎఫెక్ట్ పన్నాదు సో ఆన్సర్ ఇస్ pH సైజ్ క్లాసిఫికేషన్ ఇస్ ఆల్సో నోన్ ఇన్ వన్ ఆఫ్ ద ఫాలోయింగ్ టర్మ్ సైజ్ అనాలసిస్ సైజ్ డిస్ట్రిబ్యూషన్ సైజ్ రిడక్షన్ అండ్ సైజ్ సెపరేషన్ ఇది ఈజీ క్వశ్చన్ ఆన్సర్ వంద సైజ్ సెపరేషన్ నెక్స్ట్ క్వశ్చన్ సైజ్ సెపరేషన్ ఇస్ నాట్ బేస్డ్ ఆన్ పార్టికల్ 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 డెన్సిటీ డెన్సిటీ షేప్ షేప్ సైజ్ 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 క్వశ్చన్ నాట్ నాట్ బేస్డ్ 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 ఆన్ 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 విచ్ వన్ ఆఫ్ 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 ద ఫాలోయింగ్ ఇండికేట్స్ అపర్చర్ ఏరియా పర్సంటేజ్ డిస్టెన్స్ బిట్వీన్ నంబర్ పర్ ల్సియర్ లెంత్ డయమీటర్ దూట్బుల్ ఫాలో சைஸ் ஆஃப் அப்பச்சர் ஆன்சர் வந்து நம்பர் ஆஃப் மெசஸ் பர் லீனியர் லென்த் நெக்ஸ்ட் கொஸ்டின் ட்யூரிங் சைஸ் செப்பரேஷன் த மூமெண்ட் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் கேன் பி என்ஹான்ஸ்டு பை அஜுடேஷன் அட்ரிகன் கிராவிடேஷன் அண்ட் மிக்சிங் ஆன்சர் வந்து அஜிடேஷன் சைஸ் செப்பரேஷன் மூவ்மெண்ட் ஆஃப் பார்ட்டிகல் கேன் பி என்ஹான்ஸ் பை இதனால அஜுடேஷனால சைஸ் செப்பரேஷன் பார்ட்டிகிள்ஸ் வந்து என்னும் மூவ்மெண்ட் ஆகாதான் அஜிடேஷன்

Answer on the option B Baghdad. Okay, the first edition of IEP was published in which year? 1955. Okay, the Pharmacy Act came in force in in, in the year 1947, 48, 49, 50. Pharmacy Act Nale 48. Okay, Pharmacy Council of India was established in. இந்த இயர் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நைன்டீன் ஃபார்ட்டி நைன் பிசிஏ வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் வந்தது பிசிஐ ஃபார்மஸி ஆக்ட் வந்தது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஃபார்மஸி கவுன்சில் ஆஃப் இந்தியா எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நைன் இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படி வச்சுட்டு ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள் ரிவைஸ் பண்றதுக்கு இந்த தேர்ட்டி எம்சிக்யூஸ் வந்து நீங்கள் எப்போ கேட்டாலும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ வச்சு நீங்கள் தரவு பண்ணிக்கோங்க பார்ட் பை பார்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து வீடியோஸ் வந்துட்டு இருக்கு இல்லை எந்த சப்ஜெக்ட் நெக்ஸ்ட் உடனே வேணுங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ எடிட் பண்ணி போறேன் டெய்லி டூ வீடியோஸ் வந்துடும் மோஸ்ட்லி இதை வச்சு நீங்கள் எம்ஆர்பி ஃபார்மசி எக்ஸாமுக்கு வந்து பேர் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச்